அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவு மிதுன ராசியில பிறந்த நண்பர்களுக்கு விழித்துக்கொள் பிழைத்துக்கொள். ஆமாங்க, உங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய பதிவாக இது இருக்க போகுது. விழிப்புணர்வோடு இந்த விஷயத்துல இருந்தா 2025ஆம் வருடத்துல நீங்க வெல்லலாம். அதை பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களை பொறுத்தவரை இந்த 2024ஆம் ஆண்டில் பாக்கியநாதன் என்று சொல்லப்படக்கூடியவர் சனி பகவான் உங்க 9ஆம் வீட்டுக்கு உரியவர். அவர் இப்ப கும்பராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காரு. அப்படிப்பட்ட சனி பகவான் வக்ர நிலையை அடைந்து விட்டார். நவம்பர் 15ஆம் தேதி வரை வக்ர நிலையில தாங்க இருப்பார். அதே நேரத்துல குரு பலன் உங்களுக்கு இல்லாது இருக்குதுங்க. 12ஆம் வீட்டுல குரு பகவான் மறைந்து இருக்காரு. ரிஷப ராசியில அவர் இப்ப இருக்காரு. அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவானும் வக்ரம் அடைகிறார். ரெண்டு கிரகத்தினுடைய வக்ர காலகட்டமானது நெருங்கி வந்து கொண்டிருக்குது. அதுக்கு முன்னாடி 3 விஷயத்துல நீங்க விழிப்போடு இருந்து கொண்டால், 3 விஷயங்களை செய்து முடித்து விட்டால் வெற்றியை பெறலாம், விதியை வென்றிடலாம். தோல்வியும் விரயமும் கஷ்ட நஷ்டமும் அடுத்து வராம தப்பித்து கொள்ள வேண்டுமானால் இந்த 3 விஷயத்தை முதல்ல செய்து முடித்து விடணும். அதில் முதலாவதாக வரக்கூடிய விஷயம் படிப்பு விஷயம். உங்கள் படிப்பாக இருக்கலாம் அல்லது உங்கள் குழந்தைகளுடைய கல்வியாக இருக்கலாம். யாருடைய படிப்பாக இருந்தாலும் சரிங்க, கல்வி விஷயத்தில் இருக்கக்கூடிய தடையை நீக்கி அதுக்கு உரிய விஷயம் நடக்க போகுது. நீங்கள் வைத்த அரியரை சரி பண்ண படிப்பில் ஜெயிக்க வழி கிடைக்கும். அதுக்கு உரிய ஸ்டெப்ஸை நீங்கள் எடுத்துக்கோங்கங்க. ஆசைப்பட்ட படிப்பினை படிக்கிறதுக்கு அப்ளை பண்ணணுமா, பண்ணிக்கோங்க. தங்கு தடையின்றி அது கிடைக்கும். கல்வி விஷயத்தை தள்ளி போட்டுறாதீங்க. படிப்பு விஷயத்தில் முழுமை பெற நிச்சயமாக வெற்றி பெற முடியுங்க. அடுத்ததாக டாக்குமெண்ட்டு, ஒப்பந்தம், அக்ரிமெண்ட்டு, கான்ட்ராக்டு இவையெல்லாம் வேலை தொழில் ரீதியாக போட நினச்சா இப்போவே செஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக நல்லதுங்க. வண்டி வாகனம், இடம், வீடு, நிலம் போன்றவற்றை வாங்கணும் அல்லது மாற்றணும் அல்லது உங்கள் பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக அதை செய்து முடிச்சுக்கோங்க, ரொம்பவே நல்லதுங்க. அடுத்த விஷயமாக வயிறு சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை, நோய் இருந்துச்சுன்னா அதுக்குரிய மருந்து சிகிச்சைகளை எடுக்கணும் அப்படின்னு நினச்சா இப்பவுமே அதை எடுக்க ஆரம்பிச்சிருங்க.
அடுத்தபடியாக வேலை விஷயத்தில் ஒரு மாற்றம் செய்ய நினச்சிங்கன்னா தைரியமாக மாற்றிக்கிடலாம். கம்பெனி மாற்றிக்கிடலாம், டிபார்ட்மெண்ட்டை மாற்றிக்கிடலாம். நிச்சயமாக நல்லது நடக்குங்க. மேலும் வாங்கிய கடனை திருப்பி கொடுப்பதற்கும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து கடனுதவி கிடைப்பதற்கும் நல்ல நேரமாக இது இருக்குங்க. லோன் அப்ளை பண்ணிக்கோங்க, நிச்சயமாக கிடைக்கும். அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக முடியும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். கண்டிப்பாக அதுக்காக ஸ்டெப்ஸை தொடர்ந்து எடுத்துட்டு வாங்க. மூன்றாவது விஷயமாக பார்த்தோம்னா வெளிநாடு போகணும், வேறு ஒரு கம்பெனியில் மாறணும்னு நினைக்கிறவங்க, ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக செஞ்சுக்கோங்க. நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். சமூக சேவை, சர்வீஸ், தொண்டு நிறுவனங்களில் வேலைக்கு சேர நினைக்கிறவங்க, இந்த விஷயங்களில் ஈடுபட நினைக்கிறவங்க தாராளமாக செஞ்சுக்கிடலாம். அதே போல் valkai thunai வழியில் நீங்கள் எதை எதிர்பார்த்தீங்களோ அது கிடைக்கும். valkai thunai நிச்சயமாக உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. இப்படி இந்த அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்கு முன்னாடி இந்த விஷயத்தை எல்லாம் முயற்சி பண்ணி உங்கள் கைக்கு கொண்டு வந்துக்கோங்க. அது ரொம்பவே நல்லது. அரசு வேலையில் அல்லது சில மறைமுகமான வேலை தொழில் மூலமாக கூடிய பண வருவாய் இதெல்லாம் எதிர்பார்க்குறவங்க அதை தீவிரப்படுத்துங்க. அக்டோபர் மாதத்துக்குள்ளே அந்த பணம், அந்த விஷயம் உங்களுக்கு வந்து சேருங்க. இந்த மூன்று விஷயத்தில் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்குங்க. இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து வரும் காலம் நிச்சயமாக உங்களுக்கு கஷ்டமாக இல்லாமல் தப்பித்து கொள்வதற்கு இந்த விஷயம் உதவுங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.